Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்பவே இன்ஃபர்மேஷனான வீடியோ. இது என்னென்னா, இப்போ நம்ம ரீசெண்டாக இப்போ ஒரு இந்த வியாழக்கிழமை தேர்ஸ்டே நம்ம ஃப்ரெண்டுக்கு இந்த டிப்ஸை நான் பர்ஸ்னலாக வந்து ஷேர் பண்ணேன். என்னென்னா, அவங்க என்கிட்ட பர்ஸ்னலாக பேசணும்னு விரும்பினாங்க. அப்புறம் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பரை பார்த்து என்கிட்ட பிங் பண்ணி பேசினாங்க. அவங்க என்ன நிறைய சேலஞ்சிங் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த கான்ஃபிடென்ஷியலான விஷயம், இந்த 4 செவுத்துக்குள்ளே நடக்கிற நமக்கும் நம்ம பார்ட்னருக்கும் உள்ள விஷயத்த அதை யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப அது தயக்கமாகி நாளடைவில் யார்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்லேயே பல வருடங்கள் போயிடுது. இது பின்னடைவில் என்ன ஆகுது, அது உங்கள் ப்ரெக்னென்சி தாமதமாகுது. அதுக்கு எல்லோரும் ஒரு காமனாக பேர் வச்சிடறாங்க, இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு. அதை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணணும். அவங்க என்கிட்ட என்ன கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, நான் அவங்களுக்கு என்ன பதில் சொன்னேன், அதை பற்றியான டீட்டெயில்டு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுக்கு திருமணமாகி வெறும் 2 வருஷம்தான் ஆயிருக்கு. அவங்க லவ் மேரேஜு, வீட்டில் ஒத்துக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, ப்ராப்ளம் கிடையாது. அதில் என்னென்னா, அவங்களும் அவங்க கணவருக்கும் ஒரே வயது. அதாவது காலேஜ் படிக்கிறப்ப லவ் பண்ணியிருக்காங்க, மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. என்னென்னா, ப்ரெக்னென்சி தள்ளி போயிட்டே இருந்திருக்கு. ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கு. அப்போ வீட்டில் சொல்லியிருக்காங்க, ஒரு பிரச்சனை இல்லைப்பா, இப்போ தான் நீங்கள் சின்ன வயசு, நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து 25 தான். ஸோ இந்த ரீசெண்ட்டுலேயே வந்து இவ்வளோ பிரச்சனையை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய வந்து மாமியார் வீட்டு சைடில் வந்து நிறைய கொஷின் வந்திருக்கு. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலையா. அது நாளடைவில் அவங்களும் ஒரு கணவருக்கும் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆயிடுது. பேச்சுவார்த்தையில் வந்து சண்டையாகி திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போயிருக்காங்க 2 பேருமே. அதுக்கப்புறம் அவங்களே ஒரு மீட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ தான் இந்த இன்ஃபர்டிலிட்டினா என்ன, நம்ம என்ன பண்ணணும், குழந்தை தாமதம் ஆகுது, நம்ம என்னென்ன டிப்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு பார்த்துருக்காங்க. அப்படி அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் நீர்க்கட்டி அப்படிங்கிறது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் இந்த மாத்திரை சாப்பிடுங்க, நீங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க மற்றும் சில டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் ஜிங்க்கு, அதே மாதிரி வந்து folic acid tablet, syrup, uterus strengthen, இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவங்க என்கிட்ட கேட்டது, இதெல்லாம் நான் பண்ணலாமா, எனக்கு ஸ்டார்டிங் கொடுத்துருக்காங்க, அந்த டேப்லெட்டை நான் போட்டால் எனக்கு சுகர் டேப்லெட்னு வருது, நான் இப்போ சாப்பிட்லாமா, எனக்கு சுகரே இல்லை. இது நம்ம எல்லாருக்குமே காமனாக தெரிஞ்சது தான். நம்மளுக்கு டயபெட்டிக் இல்லாட்டினாலுமே அந்த மெட்ஃபார்மின் டேப்லெட் கொடுப்பாங்க, நீர்க்கட்டியை வந்து வளர விடாமல் தடுப்பதற்கு. இருக்கிற நீர்க்கட்டியை வந்து அதை அழிக்காது அந்த மெட்ஃபார்மின்ங்கிறது, இன்னும் அந்த வளர்ச்சியை பெரிதுபடுத்துவதற்கு வந்து தடுத்தும். சரி, இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன ஒரு விஷயம் சொன்னேன், இது கண்டிப்பாக உங்களை பல பெண்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு தெரியும் மலை வேம்பை வந்து நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறது. பட் என்னென்னா, நம்ம மலை வேம்பை வந்து கண்டினியூஸாக எடுத்துக்க முடியாது. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், 3 மந்த்ஸுக்கு மேலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் வந்து மலை வேம்பை எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டுன்னு. அதே மாதிரி தான் அவங்க மலை வேம்பை ஏற்கனவே பயன்படுத்திட்டாங்க. ஒன்ஸ் நீங்கள் 3 மந்த் பயன்படுத்திங்கன்னா குறைஞ்சது 6 மாதம் இடைவெளி விட்டுறணும். அதன் பிறகு தான் திரும்ப நீங்கள் அதை பயன்படுத்தணும்.
அதுக்கு நான் மாற்று கருத்தாக ஒரு டிப்ஸு சொன்னேன். இந்த டிப்ஸு வேணாங்க, நீங்கள் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டீங்க. இப்போ நான் சொல்கிறது இது கண்டிப்பாக உங்களை பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது யார் யாருக்கு முக்கியமானா அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி. எனக்கு என்ன காரணம்னே தெரியல சிஸ்டர், ஆனால் எனக்கு இந்த ப்ரெக்னென்சி தள்ளி போகுது. இன்னும் ஒரு சிலருக்கு எனக்கு நீர்க்கட்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. 1-2 நீர்க்கட்டி இல்லை கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக அங்கங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி எந்த தொந்தரவு இருந்தாலும் இப்போ நம்ம யூட்ரஸில் பிளட் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. எண்டோமெட்ரியலோட திக்னஸ் வந்து எனக்கு சரியாக இல்லை. திக்னஸ் அப்படின்னா வந்து சுவர் அப்படின்னு அர்த்தம். கர்ப்பப்பை கரு வந்து இருக்கும்போது அந்த சுவர் தான் கருவை வெளியே விடாமல் தடுத்து நிறுத்தும். அந்த சுவர் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கரு அதை அந்த சுவர் அந்த கருவை தாங்கி கரு வளரும். அந்த சுவர் வீக்காக இருந்துச்சுன்னா என்ன ஆகும், கரு உள்ளே நிற்க முடியாது. என்னதான் உங்கள் கருமுட்டை குவாலிட்டியாக இருந்தாலும் எண்டோமெட்ரியல் திக்னஸ் குறைவாக இருக்கிற பட்சத்தில் அது வெளியே வந்துடும் மென்சஸ் ஆக. அப்போ என்னங்க பண்ணுறது? இந்த டிப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க, நீங்கள் பயன்படுத்துங்க. என்னென்னா நீங்கள் மாதவிடாயான முதல் 3 நாட்கள் மட்டும் இதை பயன்படுத்தணும். என்னென்னா காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன் அப்படி குளித்ததுக்கப்புறம் இதை பயன்படுத்தணுன்னாங்கன்னா, நார்மலாகவே நம்ம உடம்புல ஒரு உடல் சூடு இருக்கும். அதே இது மென்சுரல் நேரத்தில் ஒரு பர்சன்ட் வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் காலைல குளிச்சுட்டு வந்துட்டோம்னா அந்த உடல் சூடு தணிஞ்சிரும் நம்மளுக்கு. அதுக்காக தான் குளிச்சுட்டு நம்ம பயன்படுத்தணுங்கிறது. என்னென்னா உங்கள் உள்ளங்கை கொள்கிற அளவுக்கு வேப்பங்கொழுந்து, நான் சொல்கிறது நார்மலாக வேப்பங்கொழுந்துங்க, அந்த வேப்பங்கொழுந்தை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பெருங்காயம் மற்றும் கலர்ச்சி காய்ங்க. கலர்ச்சி காயை தூளாக வந்து பயன்படுத்தணும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா இந்த பெருங்காயத்தை தூளாக பயன்படுத்தவே கூடாது, கட்டியாகத்தான் பயன்படுத்த வேண்டும். அதிலும் நல்லா வாசம் வர மேக்ஸிமம் நம்ம பெருங்காயம் மேலே எல்ஜி கூட்டு பெருங்காயம் தான் சொல்லுவாங்க. ஸோ நல்லா வாசம் வரக்கூடிய அந்த பெருங்காயத்தோட கட்டிகளை வந்து குட்டியாக, ரொம்ப குட்டியாகவே எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு நாளும் பயன்படுத்த போகிறோம். அதை நல்லா நல்லெண்ணெயில் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம போட்டோன்னே கொஞ்சம் புஷ்ஷுன்னு வரும் நம்ம கூட்டு பெருங்காயம் நம்ம இப்போ நல்லெண்ணெயில் போட்டு எடுக்கிறப்ப. ஸோ அந்த லேகியம் எல்லாம் அந்த மருத்துவ முறைப்படி சாப்பிட்றப்ப நல்லெண்ணெய் மட்டும்தான் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டினெய்யாக எடுத்துக்கோங்க. அதை வறுத்து எடுத்துக்கோங்க. முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வேப்பங்கொழுந்தை மிக்சியில் அரைக்கக்கூடாது, கூடவே கூடாதுங்க. நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே இடிகள் இருக்கும். அந்த இடிகளில் 1க்கு 2ஆக போட்டு நல்லா நைங்க. அதோடு சேர்த்து இப்போ நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த கூட்டு பெருங்காயத்தையுமே அதில் போட்டுறணும். போட்டு நல்லா இடிச்சிட்டு வாங்க. நல்ல ஒரு மை போன்ற ஒரு பதத்துக்கு வரப்போ கலர்ச்சிக்காய் வந்து அரை டீஸ்பூன் வந்து எடுத்துக்கொள்ளணும். வேப்பங்கொழுந்து வந்து உள்ளங்கை கொள்கிற அளவுக்கு மட்டுங்க. ஏன்னா ஒவ்வொரு உள்ளங்கையோட அளவை பொறுத்து உள்ளங்கை அதோட கலர்ச்சிக்காய் தூள் நல்லெண்ணெயில் வறுத்து வச்சுருக்கிற பெருங்காயம், இது மூன்றுத்தையும் நல்லா இடித்து ஒரு உருண்டையாக உருட்டி இது காலையில் வெறும் வயிற்றில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் எனக்கு நான் தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிட்றேன், பிரச்சனையே இல்லைங்க. இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் சாப்பிட வேண்டும். காலையில் 3 வேளை மட்டும் சாப்பிட்டா போதும். இப்படி சாப்பிட்றப்ப கண்டிப்பாக பத்திய முறையில் எடுக்கணுங்க. பத்திய முறைனா என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன ஃபுட்டுனாலும் சாப்பிடுங்க, ஹோம் ஃபுட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அவுட் சைடில் எந்த ஃபுட்டையும் வாங்காதீங்க. அதே மாதிரி 3 நாட்கள் நீங்கள் சாப்பிடும்போது புளிப்பு, காரம், இனிப்பு இதை மூன்றையும் அரையாக எடுத்துக்கொள்ளணும். அதிகம் காரம், அதிக புளிப்பு, அதிக இனிப்பு எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதற்கு மாற்றாக துவர்ப்பு ஐட்டங்களை நாம் சேர்க்க போகிறோம். துவர்ப்பு ஐட்டம்னா என்னங்க? வாழைத்தண்டு தாங்க. வாழை ஐட்டங்களை தான் இந்த 3 நாட்கள் நம்ம சேர்க்க போகிறோம். எந்த அளவுக்கு மருத்துவ குணம்னா, இதை நீங்கள் பயன்படுத்தி பார்க்குறப்ப தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு தெரியும். நம்ம இந்த டிப்ஸை பயன்படுத்திட்டு மருத்துவ குணம் கொண்ட துவர்ப்பு நிறைந்ததை நாம் சாப்பிட போகிறோம். முதல் நாள் என்ன பயன்படுத்துறீங்க அப்படின்னா, வாழைப்பூங்க. வாழைப்பூவை நல்லா பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வைத்து அதை நம்ம சாதத்தில் போட்டு பிணைந்து சாப்பிட வேண்டும். இரண்டாவது நாள் பாகற்காய், அது கசப்பு சுவை கொண்டது. பாகற்காயும் அதே மாதிரி தான். நீங்கள் புளிக்குழம்பா வச்சு சாப்பிட்லாம், இல்லை வறுவலாக வச்சு சாப்பிடலாம், இல்லாட்டினா வந்து நீங்கள் பொரியலாக சாப்பிட்லாம் பாகற்காயை. இதை நீங்கள் சாப்பிடுங்க. எப்படினாலும் ரெண்டாம் நாள் கண்டிப்பாக பாகற்காய் எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாம் நாள் நாட்டுக்கோழி முட்டை கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி முட்டை மென்சுரல் நேரத்தில் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மூன்றாம் நாள் நாட்டுக்கோழி சூப்பாக நீங்கள் எடுத்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. ஸோ அந்த 3 நாள் வாழை பூங்க, அடுத்து இரண்டாம் பார்த்திங்கன்னா பாகற்காய், மூன்றாம் நாள் வந்து நாட்டுக்கோழி. அதே மாதிரி வாழைத்தண்டில் சாம்பார் வச்சுக்கலாம். வாழை இலையில அடிக்கடி சாப்பிடுங்க. பிரச்சனையே இன்னும் நம்மளுக்கு படிப்படியாக குறையுங்க. இதை நீங்கள் தினசரி 3 வேளை மென்சுரலான நாட்கள் மட்டும் பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. இதுதான் நம்ம ஃப்ரெண்டுக்கு நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களில் பல பேருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை வந்து இது கொடுக்கக்கூடியது. முதல்ல நம்புங்க. எந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணாலும் இது நம்மளுக்கு சரியாயிடும், நான் சீக்கிரம் ஓவர் கம் பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் நம்பினா மட்டும்தான் அது சீக்கிரமாகவே அது நடக்கும். நம்புங்க, கண்டிப்பாக விரைவிலேயே எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் மிக விரைவில் கிட்டும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.